அந்த மனுஷன் ஒரு கேள்வி கேட்டாப்புல, அந்த கேள்வி எவ்வளவு பேருக்கு புரிஞ்சிச்சு அப்படின்றது தெரியல. பணம் இருக்கவன் மட்டும்தான் வாழணும் அப்படின்னா அப்ப நாங்கெல்லாம் போய் சாகுறதா? கலெக்டர் ஆஃபீஸ் வாசல்ல ஒருத்தர் உட்கார்ந்து போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கார். அவர் ஏன் உட்கார்ந்து போராட்டம் நடத்தினாலும் அவரால் நிற்க முடியாது. அவருக்கு ஒரு கால் கிடையாது. ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்லயோ இல்லை வேற ஏதோ ஒரு சம்பவத்திலையோ அவருக்கு ஒரு கால் போயிருச்சு. அவரும் அவர் பொண்டாட்டியும் சேர்ந்து ஒரு கேட்ரிங் பிஸ்னஸ் பண்றாங்க. அதாவது சின்ன சின்ன இடங்களுக்கு சமையல் செஞ்சு கொடுக்குற வேலை. அதுல ஒருத்தர் அவங்கள்ட்ட கேட்ரிங்க்கு நம்பி கொடுத்துருக்காங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா கேட்ரிங்க்கு ஒரு அட்வான்ஸ் தான் பே பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து சமையல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பேலன்ஸை செட்டில் பண்ணுவாங்கன்னு வைங்கள, 50-50 அமௌண்ட்டு தான். அதுல அந்த கல்யாணம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எப்ப கல்யாணம் நடந்துச்சு, எப்ப முடிஞ்சுச்சு, எவ்வளவு நாள் அந்த பிரச்சனை, உடனே அவர் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரப்போறது கிடையாது. உடனே அவர் வந்து கலெக்டர் ஆஃபீஸுக்கு வரப்போறது கிடையாது, கம்ப்ளைண்ட் கொடுக்க போறது கிடையாது. எல்லாத்தையும் முண்டி அடிச்சு பார்த்து பல விதங்கள்ல கேட்டு அதுக்கப்புறமா அவன் முடியாது அப்படின்னு சொல்லி மூக்க நீட்டிக்கிட்டு நிற்பான். அதுக்கப்புறம் தான் உன்னால் ஆனதை பார்த்துக்கிறேன். ஏன்னா அவனுக்கு என்ன ஒரு தைரியம் அப்படின்னா, இவன்லாம் போயிட்டு எங்கே கம்ப்ளைண்ட் பண்ண போறான், 4 நாள் அலைவேன், 5 நாள் அலைவேன், 6வது நாள் வேற ஒரு ஆறு வந்துச்சுன்னா அதுல பிஸி ஆகி போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளுக்கு பணத்தை தராம மூஞ்சிக்கு முறைக்க முறைக்க முடியாதுன்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அவர் ஒவ்வொரு இடமா கம்ப்ளைண்ட்டுக்கு போயிருக்காரு. கடைசியில எங்கேயுமே வந்து அதுக்கு ஆக்ஷன் எடுக்கலை அப்படின்றதுனால கலெக்டர் ஆபீஸ்ல உட்காந்து அழுது புரண்டுருக்காரு மனுஷன். எனக்கு ஒன்னே ஒண்ணுதான் புரியல. ஆக்சுவலி நல்லா இருக்கிறவங்களை ஏமாத்தினாலே அவங்க வயிற்றுச்சு நம்மளெல்லாம் சும்மா விடாது. நம்ம வேணா இன்னைக்கு நல்லா இருக்கோன்ற மாதிரி நினைக்கலாம், ஆனா நாளைக்கு பின்னைக்கு நமக்கே தெரியும் நம்ம செஞ்ச பாவம்லாம் நம்மளை அஃபெக்ட் பண்ணாது. நம்ம நல்லா வாழ்ந்துட்டு போயிடுவோம். ஆனா நமக்கு அப்புறம் வர்றாங்களா பிள்ளைய, பேர பிள்ளைய, அடுத்து வர்ற அந்த ஜென்ரேஷன், அதெல்லாம் கேடு கட்டு பொழப்பு நாரி போயிடும். அப்ப பண்ற அநியாயம் அன்னைக்கு என்னைக்குமே கேட்காது சார். அதுக்கடுத்து வர்றவங்க தான் போட்டு கொலையா கொல்லும். நல்லா இருக்கிறவங்க சாபமே அவ்வளவு தூரம் வந்து வச்சு செய்யும் அப்படின்னா இந்த மாதிரி ஆட்களோட சாபம் வயிற்றுச்சு எப்படி இதையெல்லாம் வந்து எதுவுமே எனக்கு ஆகாது, எதுவுமே என்னை ஒன்றும் பண்ணாது அப்படின்ற ஒரு நினப்பு. அது உன்னைய பாவம், அது உன்னைய செய்யுது செய்யலை, நீ செஞ்ச பாவம் எப்படி, அதாவது முதல்ல இது எப்படி மனசு வரும்னு நினைக்கிறேன். இப்போ ரோட்ல கண்ணு தெரியாத, அதாவது நல்லா இருக்கிற குழந்தைகளை கூட்டிட்டு வந்து கண்ணுல ஈயத்தை காய்ச்சி ஊற்றி கை காலை உடைச்சு வேணும்னே எதையாச்சும் ஒண்ணு குத்தி விட்டு நாக்கு அறுத்து காது அறுத்து ரோட்ல பிச்சை எடுக்க விடுறாங்க. ஒரு குரூப் இருக்கு, இன்னமும் இருக்கு, இன்னமும் இருக்கு. அந்த குரூப்புக்கும் இந்த காசு கொடுக்காம ஏமாத்துறாங்க கல்யாணன்ற பேர்ல, அதுக்கு என்ன வித்தியாசம்? உண்மையிலே அந்த பொண்ணு மாப்பிள்ளை நல்லா வாழ்ந்துருமா என்ன?
அவ்வளோ பேர் வயிறு வாழ்த்துறதும் இந்த ஆள் வந்து கொடுக்குற சாபமும் ஒண்ணு கிடையாது, அதை விட பவர்ஃபுல் இது. பேசுன காசை கொடுக்க மாட்டேன். இதுல என்ன பெரிய கொடுமை அப்படின்னா, அந்த மனுஷன் ஊரெல்லாம் அலைஞ்சிருக்கான், கமிஷனர் ஆஃபீஸ் போயிருக்கான், வேற போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்கான், எல்லா இடத்துலையும் காசு கொடுத்துருக்காப்புல ஆக்ஷன் எடுக்கிறதுக்காக. கொடுமையை பத்தி அப்படி இருந்து இது வரைக்கும் எந்த ஆக்ஷனும் எடுக்கல. கலெக்டர் ஆபீஸ்ல அவ்வளவு பேருக்கு முன்னாடி கதறதுனால அவரை அந்த இடத்துக்கு சமாதானம் பண்ணி கூட்டி போயிருக்காங்க. யோ என்னைய பிடிச்சி வைவாங்க, அதெல்லாம் தெரியும்ல, நீ உட்கார்ந்து நீ இங்க கத்துறதுக்கு என்னைய கூப்பிட்டு வச்சு உள்ள கிளி கிளி கிழிப்பாங்க. அவ்வளவு பேர் முன்னாடி அவரை வந்து மேன் ஹேண்டிலும் பண்ண முடியாது, ஏன்னா ஆல்ரெடி அவர் ஹேண்டிகேப்டு வேற. இல்லைன்னா கூட பிடிச்சி இழுத்து தரத இழுத்துட்டு வாங்க வாங்க சொல்லி இழுத்துக்கிட்டு கூட ஒரு 4-5 பேரை சேர்ந்து இழுத்துக்கிட்டு போகலாம். அவரா சமாதானமாகி அவர் வந்தாதான் உண்டு. இன்னொரு உண்மை தெரியுமா, இவ்வளோ தூரம் நடந்தும் இந்த நியூஸ் இவ்வளோ தூரம் வெளியில வந்தும் தப்பி தவறி இவ்வளோ, அதை பல பேர் அவருக்காக வந்து ஆன்லைன்ல குரல் கொடுக்குறாங்க, நேராக போய் கொடுக்க முடியாது. ஆனா இப்ப வரைக்கும் அந்த மனுஷனுக்கு அவர் கேட்டது ஒன்னே ஒண்ணுதான், என் பணத்தை திருப்பி வாங்கி கொடுங்க, என்னை அலக்கழிச்சிருக்கான், என்னை மன உளைச்சலுக்கு ஆளாகிருக்கான், அவன் மேல ஒரு ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டான். ஆனா இது வரைக்கும் அவன் மேல ஒரு கேஸை கூட போடல, அவன் யாருன்னே தெரியாது. உண்மையில இந்த மாதிரி பண்ண அந்த ஒரு பெரிய மனுஷன் யாரு அப்படின்றது இதுவரையும் தெரியல. ஆனா அவனுக்கு தான் புத்தி இல்லை, ஏதோ ஒரு காரணம், ஏதோ ஒரு டிஸ்பியூட்டு, அவனுக்கு தான் புத்தி இல்லை, ஏதோ ஈகோவோ இல்லை வேற எதுவுமோ. ஏன்னா சில நேரங்கள்ல வந்து நம்ம ரொம்ப ஒரு அதப்புல பேசுவோம், கையில காசுலாம் நிறைய வச்சிருக்கோம், நமக்கு கீழே நம்மள்ட்ட கை நீட்டி காசு வாங்குறவங்க தானே, அவங்க செய்யற வேலைக்கு தான் அவங்க காசு வாங்குறாங்கன்றத நம்மகிட்ட கை நீட்டி காசு வாங்குறவங்க தானே அப்படின்ற அந்த ஏளனம், அந்த ஒரு ஓவர் உள்ளுக்குள்ள இருக்க அந்த இது எல்லாமே வந்து ஆடும். அவன் அப்படி ஆடினாலும் கூட வீட்டுல இருக்கிறவங்க அவரோட நிலைமையை பார்த்து அதுக்காவது ஏதாச்சும் செட்டில் பண்ண வேண்டாம், கூப்பிட்டு வச்சு இல்ல ஊருக்குள்ள இதெல்லாம் உங்களுக்கு பெருமையா இருக்குமா என்ன, இவனுக்கு நான் காசு கொடுக்காம விட்டேன் அதனால உனக்கெல்லாம் ஊருக்குள்ள செலவு வைக்க போறாங்களா? இது வரைக்கும் ஆக்ஷன் எடுக்கலையா சார்? அந்த மனுஷன் அந்த போஸ்ட்ல கீழேயே இன்னொன்னையும் சேர்த்து போட்டிருக்காப்புல, நான் தான் அந்த ஆளு, நாகதாஸ் அவர் பேர், நான் தான் அந்த ஆளு, நன்றி நீங்க போட்டது அட்லீஸ்ட் நன்றி. ஆனா என்ன ஒரு பெரும் கொடுமை என்னன்னா, இது வரைக்கும் அதுக்கு இவங்க எதுவுமே ஆக்ஷன் எடுக்கல, இது வரைக்கும் எடுக்கல, இதுக்கு மேல எடுக்கல அப்படின்னா நான் சாகிறத தவிர வேற வழி இல்லை அப்படின்னு கீழே போஸ்ட் போட்டிருக்காப்புல. அது வாக்கு மூலமா எடுத்துக்கோங்க. ஒருவேளை இதுக்கு முன்னாடி வேணா அந்த காசு கொடுக்காம உட்கார்ந்து அந்த வேலையை பார்த்தா இல்லைங்களா, அந்த கௌரவ பிச்சைக்காரன், அந்த கௌரவ பிச்சைக்காரன் மட்டும்தான் காரணமா இருக்கலாம். ஒருவேளை அவருக்கு ஏதாச்சும் ஒன்று ஆச்சு அப்படின்னா அதை ஒட்டு மொத்தமா என்டையர் கலெக்டர் முதற்கொண்டு கொலகாரம் தான். நல்லா தெரிஞ்சுங்க. நம்ம இப்ப வேணா வந்து அவருக்கு ஒரு நம்ம ஒரு அனுதாபத்துல ஒரு 1000 2000 அனுப்பிச்சு வச்சு அவர் நம்ம தேர்ச்சல எத்தனை பேருக்கு நம்ம இந்த மாதிரி பண்ண முடியும்? எல்லாரும் வந்துன்னா டெய்லி 1000 2000 நம்ம கையில இருந்து கொடுக்க முடியுமா என்ன? மாசத்துக்கு ஒரு தடவைனா எங்கேயாச்சும் ஒரு இடத்துல நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ஃபேமிலியோட ஒரு நாள் வெளியில போறதை குறைச்சிக்கலாம், அவ்வளவுதான். நம்ம டெய்லியுமா ஃபேமிலியோட வெளில நம்ம போறதே மாசத்துக்கு ஒரு நாள் தான். இதெல்லாம் வந்து ஆக்ஷன் எடுக்காம நீங்க அப்புறம் இருக்கிறவனுக்கு மட்டும் பணம் வாங்கினவன் நல்லா இருக்கான், என்னை ஏமாத்துனவன் நல்லா இருக்கான்றாப்புல. இதை விட வயிற்றுச்ச வேற என்ன வேணும்? யோசிச்சு பாருங்க. நன்றி.